உடலுக்கு 5, மனசுக்கு 5, புத்திக்கு 5, உறவுகளுக்கு 5, பொருளாதாரத்துக்கு 5, ஆன்மீகத்துக்கு 5. காலையில் எந்திரிச்சோடனே கண்ணை திறக்காதீங்க. ஏன்னா கண்ணை திறந்த உடனே நமக்கு எதிரிகள்லாம் வீட்டுக்குள்ளே நடமாட்டம் இருக்கும். சொல்லணும், நான் நிம்மதியாக வாழ்கிறேன். இது வந்து உலகமாக பொய், ஆனால் சொல்லணும். பல பேருக்கு ஏன் தெரியுமா நோய் இருக்குது? நீங்கள் டெய்லி பிரார்த்தனை பண்ணும் பொழுதே சர்க்கரை வியாதி குணமாயிரும், சர்க்கரை வியாதி குணமாயிரும், மூட்டு வலி, அப்போ அது அதிகமாயிட்டே போகுதுங்க. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குது, எனக்கு ஃபினான்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, என் பர்ஸில் 10 ரூபா இருக்குது, உறவுகளில் என் வீட்டில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். அடுத்தபடியாக இரண்டாவது டெக்னிக், விடியல் தியானம். விடியல் தியானம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சுன்னா முதல் முதல்ல செய்கிற தியானங்கிறனால விடியல் தியானம் பேர் வச்சிருக்கோம். காலை எந்திரிச்சோன்ன என்ன சொல்லுவாங்க? இல்லைங்க, காலை எந்திரிச்சோன்ன இல்லை இல்லை குட் மார்னிங் சொல்லுவாங்க. நம்ம யார் மூஞ்சிலாவது முழிச்சுட்டு அன்னைக்கு நாள் நல்லா இல்லைன்னா, சே இன்னைக்கு யார் மூஞ்சியில முழிச்சோன்னா, அதனால இனிமேல் யார் மூஞ்சிலையும் முழிக்காதீங்க. அதான் விடியல் தியானம்னு என்னன்னா, காலையில் எந்திரிச்சோடனே முதல் முதல்ல பாசிட்டிவாக ஆரம்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கும். அதனால் காலையில் எந்திரிச்சோடனே கண்ணை திறக்காதீங்க. ஏன்னா கண்ணை திறந்த உடனே நமக்கு எதிரிகள்லாம் வீட்டுக்குள்ளே நடமாட்டம் இருக்கும். எந்திரிச்சுன்னா அங்கே பார்த்தோன்னே செம டென்ஷன் ஆகிடும். வேண்டாம், எல்லாத்தோட எதிரிகளும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. நம்மளே சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறோம். காலை எந்திரிச்சோடனே கண்ணை மூடி உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு 30 நல்வார்த்தைகளை சிந்திக்கணும். 30 நல்வார்த்தைகள், 6 விஷயங்களில் யோசிக்கணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் 5 நல்வார்த்தைகள். உடலுக்கு 5, மனசுக்கு 5, புத்திக்கு 5, உறவுகளுக்கு 5, பொருளாதாரத்துக்கு 5, ஆன்மீகத்துக்கு 5.
உடல், மனம், புத்தி, பொருளாதாரம், ஆன்மீகம், உறவுகள். Body, mind, intellect, relationship, finance, spiritual. Body, mind, intellect, finance, relationship, spiritual. உடல், மனம், புத்தி, பொருளாதாரம், ஆன்மீகம், உறவுகள். அப்போ காலைல எந்திரிச்சு உட்காந்துட்டு முதல் முதல்ல என்ன பண்ணணும்? கண்ணை மூடி உட்காந்துட்டு உடம்புக்கு, என் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, என் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களும் தன்னைத்தானே குணப்படுத்துகிறது. இதெல்லாம் எழுத வேண்டாங்க. அதாவது இது நான் உருவாக்கின வார்த்தை. நீங்கள் எழுதுனீங்கன்னா அதுவே பேசிகிட்டு இருப்பீங்க. எழுதி மனப்பாடம் பண்ணி நீங்கள் ஃபீல் பண்ணி பேசுறதுக்கு சொந்தமாக தான் டயலாக் எழுதணும். இதே பேசலாம், பட் நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கு சொல்கிறேங்க. இந்த டயலாக் மட்டும் எழுதாதீங்க. அதாவது நீங்கள் சொந்தமாக பேசுங்க. இப்போ இறைவன்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது மனப்பாடம் பண்ணி பேசுனீங்கன்னா நடக்காதுங்க. ஃபீல் பண்ணி பேசணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். சப்கான்சியஸ் எப்பவுமே நீங்கள் ஃபீல் பண்ணாதான் நடக்கும்னு சொன்ன பார்த்தீங்களா? எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பேச நடக்காது. அதுவும் அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அது பேசணும். டெய்லி வேற வேற பேசணும். ஒரே விஷயத்த டயலாக் மனப்பாடம் பண்ணுறது இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு என் உடல், நான் இது வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இதே மாதிரி பேச சொல்ல ஒரு எக்ஸாம்பிள் ஒரு எடுத்து கொடுக்குறேன் எப்படி பேசணும்னு. என் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, என் உடல் உள்ள அனைத்து செல்களும் தன்னைத்தானே குணப்படுத்துகிறது, நான் மிகவும் சக்தியோடு இருக்கிறேன், ரத்த ஓட்டம் ஒழுங்காக பாய்கிறது. பாருங்க, இந்த மாதிரி ஒரு 5 வார்த்தை. அது எப்படின்னா அன்னைக்கு அந்த நேரத்தில் என்ன சொல்லுதோ அதான் பேசணும். உடம்புக்கு ஒரு 5, அப்புறம் மனசுக்கு ஒரு 5. நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். பொய் தான் சொல்லணும். நான் நிம்மதியாக வாழ்கிறேன். இது வந்து உலகமாக பொய், ஆனால் சொல்லணும். நான் சந்தோஷமா இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன், என் மனது வந்து குதூகலமாக இருக்குது, ஜாலியாக இருக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் நல்ல வார்த்தை. ஆனால் பாருங்க, இதுக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஏன் முதல்ல சொல்லி கொடுத்தோம்னா அது தெரிஞ்சாதான் இங்கே இப்படி நீங்கள் ரெக்கார்ட் பண்ண முடியும். அதை விட்டுட்டு காலைல உட்காந்துட்டு என் சர்க்கரை நோய் கண்ட்ரோலுக்கு வர வேண்டும் சொல்லக்கூடாது, கேன்சர் குணமாக வேண்டும், கண்ணில் ஒரு பொறை குணமாக வேண்டும், மூட்டு வலி சரியாக வேண்டும் எல்லாம் சொன்னீங்கன்னா இது எல்லாம் ரெக்கார்ட் ஆகி வலி அதிகமாயிடும். தீவிரவாத ஒழிப்பு போராட்டம் மாதிரி தான் அமைதி பேரணி. அப்போ மூட்டு வலிச்சதுன்னா மூட்டு வலிங்கிற வார்த்தை இல்லாம மூட்டு ஆரோக்கியமா இருக்கு, அதான் பாசிட்டிவ். கண்ணில் பொறை இருந்தா என் கண் பளிச்சிட்டு தெரிகிறது. பாருங்க, இனிமேல் பிரச்சனையை சொல்லாம சொல்யூஷன் தான் சொல்லணும், அதான் பாசிட்டிவ். உன் கடன் தீந்துரும் அப்படின்னு சொல்லக்கூடாது. எனக்கு வருமானம் வருது, நான் வளமா இருக்கேன், அந்த மாதிரி வார்த்தை. அப்போ உடம்புக்கு நல்வார்த்தைகள் தான் பேசணும். நோயோட பேர் ஒண்ணு கூட வரக்கூடாது. பல பேருக்கு ஏன் தெரியுமா நோய் இருக்குது, நீங்க டெய்லி பிரார்த்தனை பண்ணும் பொழுது சர்க்கரை வியாதி குணமாயிரும், சர்க்கரை வியாதி குணமாயிரும், மூட்டு வலி, அப்ப அது அதிகமாயிட்டே போகுதுங்க.
ஓகே, உடம்புக்கு 5. அப்புறம் மனசுக்கு டென்ஷன் இருக்கக்கூடாது, டென்ஷன் இருக்கக்கூடாது, நான் டென்ஷனே ஆகக்கூடாது, எனக்கு கோபம் வரக்கூடாது, இப்படி நினைச்சிட்டு இருக்கிறோமா, அதிகமாகுது. நான் அமைதியாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உண்மையில நீங்க சொல்லி பாருங்களேன், சொல்லும் பொழுதே இந்த மகிழ்ச்சி வருங்க. எது இதெல்லாம் நல்ல வார்த்தை இருக்கு மனசுக்கு, அன்பா இருக்கேன், நிம்மதியா இருக்கேன், ஹாப்பியா இருக்கிறேன், பீஸ்ஃபுல்லா இருக்கேன், அதெல்லாம் சொல்லுங்க மைண்டுக்கு, மனசுக்கு. அப்புறம் புத்திக்கு, புத்திக்கு மிகப்பெரிய ஒரு பொய் சொல்ல போறோம். நான் புத்திசாலி, I am brilliant. நமக்கே தெரியும் இல்லைன்னு சொல்லணும். நான் புத்திசாலி, நான் தெளிவாக முடிவெடுக்கிறேன், என் புத்தி நன்றாக வேலை செய்கிறது. இப்படி புத்திக்கு ஒரு 5. அடுத்தது உறவுகள். உறவுகள்ல என் வீட்டில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம், என் மனைவி மிகவும் நல்லவள், என் கணவர் அன்பானவர், இப்படி அபாண்டமான பொய்களை சொல்லணும். சொல்ல சொல்லவே கரண்டி வந்து மண்டையில உழுகும். கரண்டி எடுத்து ஓரமா வச்சுக்கிட்டு திரும்ப அதே வார்த்தையை சொல்லணும். இது வேற டிபார்ட்மெண்ட், அது வேற டிபார்ட்மெண்ட். என் மகன் என்னை மதிக்கிறான், என் மகள் என்னை மதிக்கிறாள், சொல் பேச்சை கேட்கிறாள், இப்படியெல்லாம் சொல்லணுங்க. உறவுகள்ல இருக்கிற உறவுகளை தான் பச்சை பொய் சொல்லுவோம். உறவுகளுக்கு ஒரு 10 டைலாக், 5 டைலாக். உடம்பு, மனசு, புத்தி, உறவுகள், ஃபினான்ஸ். எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குது, எனக்கு ஃபினான்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, என் பர்ஸில் 10 ரூபா இருக்குது, பேங்க்கில் 500 ரூபா இருக்குது, இந்த மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் நினைக்கணுங்கிறங்க. வருமானம் நல்லா வருது, பிஸ்னஸ் நல்லா நடக்குது, நல்லா பார்ட்னர் கிடைக்கிறாரு, அபரிமிதாக வந்து கொண்டு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொன்னோம். அதை விட்டுட்டு என் கடன் தீர வேண்டும், இந்த மாதம் இஎம்ஐ ஒழுங்காக கட்ட வேண்டும், வட்டி கட்டுவதற்கு காசு இல்லை, இறைவா கூடு, இதெல்லாம் கேட்கக்கூடாது. இதுக்கு ஆப்போசிட் வந்து ஆமாங்க, பாசிட்டிவ் பாசிட்டிவ் தாங்க, புரிஞ்சுக்குங்க. செஞ்சு பாருங்களேன். ஒரே ஒரு எல்லா விஷயம் எடுத்துக்காது, ஒரு விஷயம் எடுத்து பாசிட்டிவாக நினைச்சு பாருங்க, நடக்கும்போது ஆச்சரியமா இருக்குங்க. ஃபினான்ஸுக்கு ஒரு 5. அப்புறம் ஆன்மீகம், எல்லாம் வல்ல இறைவா, இறைவா எல்லாம் உன் புகழ், எல்லா புகழும் இறைவனுக்கு, எனக்கு எப்பயும் உன் அருள் வேண்டும், நீ தான் எல்லாமே அப்படின்னு இறைவனுக்கு ஒரு 5. பாவம் அவருக்கு ஒரு 5. பாவம் நம்ம தான் பாவம்.
சரிங்க, இப்போ 30 வார்த்தை வந்துருச்சுங்க. இன்னிலிருந்து காலையில் எந்திரிச்சோன்னே கண்ணை திறக்காதீங்க, கண்ணை மூடி உட்காந்துக்குங்க. பொறுமையாக என்ன பண்ணுங்கன்னா, முடிஞ்சா பொறுமையாக என்ன பண்ணுங்கன்னா, இந்த குகை தியானம் ஒரு 2-3 தடவை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருந்துட்டு, இதெல்லாம் இது எல்லா டெக்னிக்கும் காலையில் எழுந்திரிச்சு பயன்படுத்தலாம். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கிடுங்க. அன்னையிலேருந்தே ஆரம்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக அப்படி தான் நல்லாயிருக்கும். ஒரு 30 நல்வார்த்தைகள். உடம்புக்கு 5, மனசுக்கு 5, புத்திக்கு 5, உறவுகளுக்கு 5, ஆன்மீகத்துக்கு 5, ஃபினான்ஸ்க்கு 5, வருமானத்துக்கு 5. ஒரு 30 வார்த்தை மெதுவாக ஃபீல் பண்ணும். மறுபடியும் ஃபீல் பண்ணுங்க. ஃபீல் பண்ணும்போது கற்பனை செய்யணும். முக்கியமான விஷயம். உங்கள் அக்கௌண்ட்ல பணம் இருக்குன்னு நினைக்கும் பொழுது அக்கௌண்ட்ல டிஜிட் ஞாபகம் வரணும். அந்த மாதிரி கற்பனை பண்ணும்போது இன்னும் நல்லா நடு மனசு பதிவு பண்ணிக்கும். காலை எழுந்தவுடன் உடலுக்கு 5, மனசுக்கு 5, புத்திக்கு 5, ஆன்மீகத்துக்கு 5, உறவுகளுக்கு 5, பொருளாதாரத்துக்கு 5 என்று 30 நல்வார்த்தைகளை ஃபீல் பண்ணி, ஒருவேளை யாருமே இல்லைன்னா நீங்கள் வாய் விட்டும் சொல்லலாம். இல்லை மற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் மனசுக்குள்ள சொல்லலாம். சொல்லிட்டு அதை ஃபீல் பண்ணிட்டு எந்திரிச்சிட்டிங்கன்னா அந்த 30 வார்த்தைகளும் அன்று முழுவதும் உங்களுக்கு கூட இருந்து உதவி செய்யும். இதுக்கு பேர் விடியல் தியானம்.